வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து விவசாய பொண்ணு. இன்றைக்கி வந்து ஆடி 18ங்க. இன்றைக்கி வீட்டில் வந்து நான்வெஜ் விருந்து. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த தட்டெல்லாம் இங்கேருந்து ட்ரக்கில் ஏற்றி அந்த காட்டுக்கு கொண்டு போய் இறக்கிட்டு வந்து தான் நான்வெஜ் விருந்தை ஒரு பொடி பிடிக்கணும். ஸோ அந்த ஒர்க்கை இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ போய் தட்டை வந்து இங்கேருந்து ஏற்றி நாம் இன்னொரு காட்டுக்கு கொண்டு போகணுங்க. மழையில் கொஞ்சம் நனைஞ்சிருச்சு, இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இந்த ஒர்க்கெல்லாம் முடித்தாதான் கறி விருந்து.
நல்ல வேளை அங்க பாம்பு இருந்ததை பார்த்து பொம்மை பொம்மை நினைச்சுக்கணும். நாக்கு வெளில நீட்டினோன்னே தான் தெரிஞ்சுது.
உண்மையான பாம்புண்ணா எங்கே பார்த்த சொல்லு?
அதான் கொட்டாயில
எப்படிப்பா எங்கே இருந்துச்சு?
அந்த பை இருந்துச்சுல, அது பார்த்தேனா கொட்டாயில பை இருந்துச்சா, அதை எடுத்துட்டு பார்த்தேன், அங்க இருந்துச்சு.
ஆமாம், இப்போ சொல். ம் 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 எவ்வளோ பெருசு அடித்தா? அப்பா அப்பிச்சி தானே அடித்தாங்க. கட்டு விரியன் பாம்புங்க. தம்பி தான் ஆக்சுவலி அதை பார்த்தான், கண்டுபிடிச்சான். தட்டை அறுத்து 4 நாள் ஆச்சு. ஆனால் மழை பெஞ்சதுனால எடுத்துகிட்டு போகவே முடியல. நம்ம குட்டி பாஸும் ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்திருக்காரு. ஹைட்டாக இருக்கும் பிரித்திஷ், உன்னால முடியாது, அப்பா வந்து போடட்டும். ஆள் ஒன்று வர சொல்லியிருக்குங்க, ஆனால் வந்து இன்னும் வரல. அதனால் சரி நம்மளே ஸ்டார்ட் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது ஃபுல்லாக ஏற்றிட்டு தான் வீட்டில் போயிட்டு மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல் எல்லாம் இருக்குது, அதை சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து ஆடி 18. நம்ம கொல்லிமலையில் வந்து வல்வில் ஓரி சூப்பராக நடக்கும். பட் ஆனால் இப்போல்லாம் போக முடியாது, ஹெவி க்ரௌடாக இருக்கும். நிறையா பசங்க எல்லாம் வண்டியில் சல்லுன்னு போவானுங்க. அதனால் நம்ம அதுக்கு போகல.
நீ அங்கேயே நான் வாங்கிக்கிறேன் இரு, நான் இதை எடுத்து வச்சுட்டு வாங்கிக்கிறேன். கொஞ்ச நேரம் இரு. நான் இதை எடுத்து வச்சுட்டு வாங்கி.
அதனால் நம்ம வீட்டிலேயே வந்து சரி செலிப்ரேட் பண்ணலான்ட்டு ஆடி 18க்குங்க.
சரி சாமி, அதை அப்படியே வை. அப்படியே வை. அங்கே வா. நீ அக்கா கூட நான் நீ இழுத்து மட்டும் கூட அப்பாட்ட.
கொல்லிமலையில் வந்து ஆடி 18 ஸ்பெஷலுங்க. ஏன்னா வல்வில் ஓரி அரசனுக்கு வந்து இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் சார்பிலே விழா நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அந்த ஃபெஸ்டிவல் தான். மோஸ்ட்லி இந்த கொங்கு பெல்ட்லலாம் ஆடி 1 தேங்காய் சுடுற நொம்பி, அப்புறம் வந்து இந்த ஆடி 18, அது இல்லாமல் இன்றைக்கி தீரன் சின்னமலைக்கு அந்த அவரோட இது எல்லாமே இந்த ஆடி 18 அன்றைக்கி தான்.
எங்க பண்ண?
பண்ணல.
இன்றைக்கெல்லாம் வந்து அந்த சென்னிமலை அங்கே வந்து செம்ம க்ரௌடாக இருக்கும். நம்ம இந்த 1 2 3 4 இந்த குட்டானெல்லாம் ஏற்றிட்டு மதிய விருந்து போய் தரமாக சாப்பிட்லாம். சரி, இனிமேல் வேலையை பார்க்கலாம்.
சரி, இவங்களெல்லாம் கூட்டிட்டாங்க.
ஆமாம், நானே தான் வந்துட்டு ஓனர் அம்மா. ஏங்க காட்டுக்கு ஓனர் அம்மா சொல்லிட்டு
நீ வேற வானரம்மா வானரம்மான்னுக்கிட்டு அந்த பேச்சை விட்டுருந்தேன். வானரம்மாங்க
நாங்கள் விட மாட்டோமே.
நீ விட வேண்டாம்.
டேய், ஒரு தட்டுக்கு எத்தனை பேர் இங்கே பாரு, இங்கே பாரு. அந்த தட்டை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறான். இவரு தான் ஆகாசம்.
ஏன் அந்த பெரிய பார்க்க வரீங்கன்னா பாரு.
ஆகாசு
நீதான் பெரிய
ஆ, லீவு தான். எப்படி
நேற்று இன்னைக்கு கண்ணு சொல்லிடுங்க.
என்னங்கிறீங்க? லீவ் விட்டா தான்.
வாங்க போங்கன்னு பேச மாட்டியா?
ஏ ஆகாஷ், ஏய் டிஷர்ட்ல உன் பேர் அடிச்சிருக்காடா? டிஷர்ட்ல உன் பேர் அடிச்சிருக்கு. ஏ உண்மையாலுக்குமே என்ன காலம் தாமதமானாலும் திரும்புடா செய்கை தரமாக இருக்குமா? எதுக்கு டிஷர்ட் அடிச்சீங்க?
நோம்பிக்கு
கும்பசாமி நோம்பிக்கு தான் டிஷர்ட் எடுத்துட்டோம்.
ஓஹோ,
ஈரமா இருக்குன்னா நல்லா.
புரிய மாட்டேங்குதே. ம்.